சரியான புயல் அடிச்சிச்சா, அதில் எல்லாமே கொட்டி கிடக்குது. செம்ம காற்று. கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருந்தேன் போன வாரம். நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஐயோ, உடஞ்சி செதறி கிடக்கு. இங்கே பாருங்களேன், ம் எப்படி இருக்கு பாருங்க. மாங்காய் கொட்டி கிடக்குற மாதிரி ஃபுல்லாக தெருவில் கொட்டி கிடக்குது.
இந்த வீடியோவை நான் யூடியூப் ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அப்போ நிறைய கேள்வி கேட்டிருந்தாங்க, நீங்கள்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்ன ஐம்பது ரூபான்னு சொல்கிறீங்க, நூறுரூபான்னு சொல்கிறீங்கன்னு. உண்மையில் நிறைய பேருக்கு இது பற்றி தெரியலை. ஆனால் இது ஒரு நல்ல ஸ்குவாஷு, நல்ல டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு வெஜிடபிளாக இருந்தாலும் நிறைய பேருக்கு இது தெரியல. நார்த் இந்தியன்ஸ்க்கே பாதி பேருக்கு தெரியல, கோவன்ஸ்க்கு தெரியல, நிறைய பேருக்கு தெரியலைன்னே வச்சுக்கோங்களேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ காய் கொட்டி கிடக்குன்னு. இதை அப்படியே வேஸ்ட்டாக விட முடியும்? அட்லீஸ்ட் நான் சீட்ஸ்க்காவது நான் முடிஞ்ச அளவு நான் கலெக்ட் பண்ணிக்கிட்டு தான் நான் இருந்தேன் நான். ஆனால் நான் கொண்டுட்டு போன எல்லாமே நல்லா இருந்துச்சான்னு கேட்டால் கிடையாது, நிறைய வீணாக போயிடுச்சு. ஏன்னா கீழே விழுந்து அடிப்பட்டதுனால. இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக நல்லா சூப்பராக இருந்த மாதிரி இருந்துச்சு. வீட்டில் கொண்டாந்து வச்சு ஒரு வாரத்திலேயே எல்லாமே அப்படியே ஃபங்கஸ் மாதிரி வந்துடுச்சு. அப்படி இருந்து கொஞ்சம் சீட்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன், பார்ப்போம் அடுத்த வருஷம் நமக்கு தெரியும் அது எப்படி வரும்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரே புயல், காற்று, மழை, ஹெவி ஸ்னோன்னு சொல்ல முடியல, ஏதோ ஒரு மைல்டாக கொஞ்சம் ஸ்னோ போய்கிட்டு இருக்குது. லண்டன் பக்கத்தில் ஸ்னோவே காணும், ஸ்காட்லாண்ட் அந்த பக்கத்தில் கொஞ்சம் ஸ்னோ இருக்குது போல் இருக்குது. எங்கள் ஏரியா பக்கம் ஸ்னோ காணும். இப்போது நம்மளுடைய தோட்டம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு ஒரு குயிக்காக காட்டுறேன்.
இப்போ தான் புயல் முடிஞ்சிட்டு இன்றைக்கி தான் வரேன் நான். அப்படியே வேலை இப்போ விட்டு வந்தேன் தானே, அப்படியே நேரடியாக வந்துட்டேன். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன் எந்த நிலமையில இருக்குன்னு. தோட்டம் கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. கேரேஜ் டோரு திறந்து பட்டாசு வெடிச்ச அந்த எம்டி கார்ட் பாக்ஸ் எல்லாத்தையும் பிடிச்சி இழுத்து வெளில கிடக்கு. நான் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ எந்த அளவுக்கு தோட்டமே மாறி போயிருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். செஞ்சு தான் நான் என்ன பண்ணேன்னா, இந்த
இது கண்ணாடி கிளாஸுங்கிறதுனால இப்படி தள்ளி வச்சுருந்தேன், இல்லைன்னா தூள் தூளாக போயிருந்துருக்க வேண்டியது. இது இதில் ஒரு பெரிய அம்பர்லாவும் இருக்குது. இங்கே பாருங்கள், நம்மளுடைய தோட்டம் இந்த மாதிரி இவ்வளோ பூ இருந்த தோட்டம்தான். முன் தோட்டமாக இருக்கட்டும் பின் தோட்டமாக இருக்கட்டும், இப்போ நம்ம தோட்டத்தில் எந்த பூக்களும் இல்லை. இதோட காரணம் ஆப்வியஸாக வின்டர் தான். ஆனால் அந்த வின்டர்லேயே நிறைய பூக்கக்கூடிய, நிறைய விளைய வைக்கக்கூடிய நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் நான் தோட்டம் பக்கம் போகவே இல்லை. ஏன்னா உடம்பும் சரியில்லை, குளிரும் ஜாஸ்தியாக இருக்குது.
இப்போ நான் வீடியோ போடுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா, நான் நிறைய யூடியூப் ஷார்ட்ஸாகவே போடுறேன். ஆனால் அதில் வந்து பல விஷயங்கள் வந்து ஒரு நிமிஷத்துக்குள்ளே சொல்லணுன்னா என்னால் ஃபுல்லாக சொல்ல முடியலை. ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் ஷார்ட் பண்ணி நான் எனக்கு இருக்கிற நேரத்தில் தான் நான் சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறேன்னு புரியல அப்படின்னு கேட்குறாங்க. சில பேர் இன்னும் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுங்கங்கிறாங்க. அதெல்லாம் நம்ம கொடுப்போம். இப்போ பாருங்கள், இது வந்து நம்மளுடைய சம்மர் தோட்டம் எந்த அளவு பூத்து குலுங்கி இருந்துச்சு பாருங்கள். இந்த டாலியா எல்லா கிழங்குகளும் நான் மண்ணிலே விட்டுட்டேன். ரொம்ப ஒரீடாக இருக்குது. அன்ஃபார்ச்சுனேட்லி அதை எடுத்து எங்கே பதப்படுத்தி வைக்கணுன்னே எனக்கு தெரியலை. ஒரு கேராஜில் வச்சுருந்த பழைய கிழங்குகளை எலி வந்து பயங்கரமாக கடிச்சிருக்கு. ஒன்று எலியாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா அணிலாக இருக்கலாம். ரெண்டில் எது இருக்குன்னு எனக்கு சரியாக தெரியலை. க அப்படியே மண்ணிலே விட்டுட்டேன். ஒரு அஞ்சு வருஷமாக மண்ணிலே தான் இருக்குது. பார்ப்போம், இந்த வருஷம் மண்ணில் இருந்து வந்துச்சுன்னா அதிர்ஷ்டம் தான். அப்படி இல்லைன்னா நம்ம கம்ப்ளீட்டாக திருப்பி வாங்கி கிழங்குகளெல்லாம் நட வேண்டி வர இருக்கும். தோட்டத்துக்கெல்லாம் நம்ம கான்ஸ்டண்ட்டாக உழைப்பு தேவைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். நம்ம போய் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் இந்த குளிராக இருந்தால் கூடலாம் போன வருஷம்லாம் நான் வந்து நிறைய தோட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த வருஷம் அந்த நோரா வைரஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று எங்கே பார்த்தாலும் ஸ்ப்ரெட் ஆகி பயங்கர அது சிக்னஸ் பக்காக இருக்கிறதுனால முடியலை. நம்ம மறுபடியும் போய் படுத்துட்டோன்னா வேலைக்கும் போக முடியாது. அதனாலயே இந்த வருஷம் நம்ம கொஞ்சம் தோட்டத்து வேலைகள்லாம் அவாய்ட் பண்ணி வச்சுருக்கோம். நான் உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள் நம்ம தோட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வின்டருக்கு நம்ம தோட்டம் இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் குப்பையாயிடுச்சு அந்த புயல்லாம் அடித்ததுனால. நிறைய அந்த இதெல்லாம் எடுக்கணும், வரணும், ஒரு நாளைக்கு வருவோம். இந்த ஜனவரி மாதம் கடும் குளிராக இருக்கும். இதை தாண்டிடுச்சுன்னா நமக்கு கொஞ்சம் ஸ்ப்ரிங் வர வர வெயில் இருக்கும், ஆனால் ஃப்ரீசிங் கோல்டாக இருக்கும். நம்ம மல்லிகைப்பூவை பாருங்கள், இன்னும் க்ரீனாக இருக்குது. காற்றுல எல்லாம் கீழே கொட்டி கிடக்குது. கீவியும் இது வரைக்கும் நல்லா இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரோஜா பூ, அது வந்து அன்னைக்கு மூணு பூ பூத்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பூ அப்படியே இருக்குது, பூத்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. நாளைக்கு என்னமோ இன்னும் பயங்கர கோல்டாகும்னு சொல்லியிருக்காங்க. அந்த கோல்டில் இந்த பூவெல்லாம் இருக்குமான்னு தெரியலை, பார்ப்போம். இங்கே வந்து ஒரு கிரேப்ஸ் பக்கத்து வீட்டு கொடுத்தாங்க, ஒரு குச்சி, அதை நட்டு வச்சேன். அப்புறம் இந்த ஹெர்ப்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. எனக்கு குங்குமப்பூ செடி வந்திருக்கு, ஃப்ளவரை காணும், மின்ட் வந்திருக்கு. இது எதுக்கு போட்டிருக்கேன்னா, நிறைய ஸ்லக்கு எங்கே பார்த்தாலும் ஸ்லக்கு வந்து இந்த ஆப்பிள் ட்ரீ நான் விதையிலேருந்து வளர்த்தேன் தெரியுங்களா, அது அந்த வந்து அதை கூட விட்டு வைக்காமல் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. அதனால தான் கொண்டாந்து நாலஞ்சு வீணாக போன டாஞ்சரினை போட்டு விட்டேன். அது சாப்பிட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை சாப்பிட்டுக்கும், என் பிளான்ட்டை விட்டு வச்சிரும். அந்த ஒரு காரணத்தினால தான்.
இப்போ என்னோடய பக்கத்து வீட்டு தோட்டத்தை பார்த்தோம்னா அவ்வளோ க்ளீன் பண்ணிட்டாங்க சூப்பராக. இந்த மாதிரி காஞ்சது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி அவங்க வந்து ஒரு நல்ல சூப்பராக ஒரு உரமே கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. நான் இன்னும் ஒன்றுமே பண்ணலை. நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, ஃபெப்ரவரி ஏர்லி ஃபெப்ரவரியிலேயே யாராவது என் தோட்டத்தை ஃபாலோ ஃபாலோ பண்ணுறவங்க இருப்பீங்கள்ல, அவங்க என்ன பண்ணுங்கன்னா, ரோஜா செடியெலாம் வச்சுருந்தீங்கன்னா ஃபெப்ரவரி மாதம் ஒரு சின்ன ப்ரூனிங் பண்ணி விட்டுருங்க. புல்லெல்லாம் கொஞ்சம் வீணாக போயிருக்குது. அப்படியே வாங்க. மற்றதெல்லாம் இது மேலேயும் எனக்கு ரொம்ப ஒரீடாக இருக்குது. பாதாம் ட்ரீ அதை வந்து நான் மண்ணில் வைக்கவே இல்லை. பெரிய பாட்டு ஒன்று இருக்குது, அதுலேயும் மாற்றி வைக்கலை. எனக்கு என்ன ஃப்ராஸ்ட் பைட்டுன்னு ஒன்று இருக்கும், அதுதான் நான் கொஞ்சம் பயப்படக்கூடியது. ஃப்ராஸ்ட் பைட் வந்துடுச்சுன்னா வேர் வீணாக போயிடும். இங்கே பாருங்கள், ஊரில் உள்ள சவுச்சவெல்லாம் காட்டினேன், நம்ம வீட்டு சவுச்சவ் செடியை காட்டலையே. அந்த சவுச்சவ் செடி இவ்வளோ குளிர்லையும் என்னன்னு தெரியல, அங்கங்கே துளிர் எடுத்து வந்துக்கிட்டு இருக்குது. அவங்க எங்கே நான் அந்த நிறைய பறித்தேன், அந்த இடத்துலலாம் கொடி கம்ப்ளீட்டாக வீணாக போயிடுச்சு. அதாவது மேலே உள்ள கொடி வீணாக போயிட்டு கீழே பாருங்களேன் துளிர் எடுத்து வருது. பார்ப்போம், நாளைக்கு ஒரு மைனஸ் சிக்ஸோ செவனோ போக போதான் வெதரு. அப்படி இருந்துச்சுன்னா இது தேறி வருமான்னு தெரியல. இங்கே மற்றபடி நிறைய ஆனுவல் பிளான்ட்ஸ் தான் வச்சுருந்தேன். வாழை மரம், அந்த வாழை மரத்துக்கு விட்டு வச்சு பார்ப்போம், ஒரு வருஷம் நம்ம எந்த ப்ரொடெக்ஷனும் கொடுக்காம வச்சு பார்த்தா திரும்பி வருதா வரலையான்னு சொல்லி இந்த வருஷம் ஒரு ரிசர்ச் பண்ண போகிறேன். அதுக்காக இந்த வாழை மரத்துக்கு ஒன்றுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லிக்க வேண்டியதாங்க. எங்கெங்க வெளிலையே வர முடியல, என்னன்னே தெரியல. எங்கள் அம்மா வேற கண் பட்டு போச்சு உனக்கு, போய் திருஷ்டி சுற்றி போடுங்கிறாங்க. ஆமாம் கண்ணு. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக ரோஜா செடி தான். இந்த ரோஜா செடியெல்லாம் போன வருஷம் எப்படி பூத்துச்சுதுன்னு உங்களுக்கே தெரியும். இப்படி தான் பூத்துருந்துச்சு. இது கேப்ரியல் ஓக்கு, நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், இருந்தாலும் எனக்கு இதை பார்க்கும்போதே ரொம்ப ஆசையாக இருக்குது. இது வந்து கேப்ரியல் ஓக், டேவிட் ஆஸ்டினோட ரோஸு. பாட்டில் வச்சுருக்கேன். ஆனால் எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் என்னமோ வாடி போன மாதிரி இருக்குது. இது டியரஸ்ட் ரோஸு, பேர் எப்படி இருக்குது பாருங்கள். இவங்க தான் பிளாக் பக்ரா, எப்படி இருக்காங்க பாருங்கள், பிளாக் பக்ரா ரோஸ். அப்புறம் அலாங் வித் லில்லியோட, அதுக்கப்புறம் நம்ம கிரேப்ஸோட இப்படி தான் இருந்துச்சு சம்மரில். இப்போ அதோட நிலை ரொம்ப பரிதாபமாக இருக்குது. அது ஒன்றும் கிடையாது, எல்லாம் வின்டர் ஸ்லீப் தான் பண்ணுது, திரும்பி வந்துடும். இந்த ரோஸ் வந்து பீட்டர் பெல்லோட ரோஸ் ஒன்று வச்சுருக்கேன். இப்போ இந்த இதில் இருக்குது. எனக்கு என்னென்னா மற்ற பிளாக் பக்கரெல்லாம் நல்லா வந்துருக்கு. கிரேப்ஸையும் ப்ரூன் பண்ணணும். ஆலிவ் ட்ரீ எல்லாம் காற்றுக்கு பயந்து கீழே தள்ளி விட்டு வச்சுருக்கேன் நான். இது நான் அதுவாக தள்ளல, நானே தள்ளி விட்டு வச்சுருக்கேன். காற்றடிக்கும் போது இந்த மாதிரி கீழே தள்ளிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம செடி தப்பிச்சிடும்.
இங்கே தான் நம்ம டாலியா எதுவுமே இல்லை, கம்ப்ளீட்டாக வாஷ்ட் அவுட். டாலியா ரோஸு, அப்புறம் இடையில வச்சுருந்த ஆனுவல் பிளான்ட்ஸு, இதுக்கு இடையில நிறைய கிழங்கு வச்சுருக்கேன், அது எதுவுமே காணும். இந்த வாழை மரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக வாழை மரம் இருக்குது. அந்த மூங்கில் இதெல்லாம் காற்றுல விழுந்து கிடக்கு. இது இதெல்லாம் சரி பண்ணணும். இங்கே அப்புறம் ஆப்பிள் ட்ரீ இருந்தது பார்த்துருப்பீங்க நீங்கள். ரோஸ் பாருங்களேன், எப்போவுமே ஒன்று ரெண்டு ஒரு ஃப்ளவர் வருது. அதான் சொல்லுவாங்க, ரிப்பீட் ஃப்ளவரிங் நம்ம வாங்கினோம்னா நமக்கு இந்த மாதிரி வரும். அது பக்கத்தில் உள்ள பிளாக்பெர்ரி, அது வந்து எங்கள் வீட்டுதோடது கிடையாது, அது பக்கத்து வீட்டோடது. இங்கெல்லாம் அது வைல்ட் பெர்ரி தான், பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகும். எனக்கு என்னென்னா அவங்க வீட்டில் அதை கட் பண்ணிடணும், இல்லாட்டா நம்ம வீட்டுக்கு அந்த ரூட்டு வந்து கம்ப்ளீட்டாக ஸ்ப்ரெட் ஆகிடும். அங்கே பாருங்கள், இப்போ வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் ப்ரூன் பண்ணி விடுறேன் நம்மளோட மூங்கில். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தோட்டம், நம்மளோட தோட்டம் கரண்ட் சுச்சுவேஷனில் இந்த மாதிரி தான் இருக்குது. இது வின்டர் கார்டன் தான். ஃபெப்ரவரி மார்ச் வந்தோடனே கொஞ்சம் வெயில் வந்தோடனே நான் வெளில வர ஆரம்பிச்சிடுவேன். வெளில வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தோட்டம் வந்து மார்ச்லேயே களை கட்ட ஆரம்பிச்சிடும். Thanks for வாட்சிங் my video. நான் உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.